Uncle, என்ன டூயட் இது?
நெஞ்சத்தை கிள்ளாதே ராதா.
Shut up.
ஏன் நீ பாட போறியா?
உன் மாதிரி பொறுக்கி கூட யார் பாட போறா?
வேற யாராவது பொறுக்கி பாத்திருக்கியா?
You damn it. I will teach you a lesson.
Thank you teacher. Hi hi.
Hello inspector.
Hi, I am inspector Paramu. What can I do for you?
ஒரு பொறுக்கி பையன் என் மருமக பண்ண சைக்கிள்ல துரத்திக்கிட்டு வரான்.
படிக்கிறது மெடிக்கல் காலேஜ்ல, சுத்துறது பொம்பளைங்க பின்னால. அவனுக்கு இதே வேலை சார்.
வெறுமனே துரத்திட்டு வரா?
இல்ல இல்ல, பேண்ட் ஷர்ட் எல்லாம் போட்டிருக்கான்.
ஐ சே. எங்க அவ?
அதோ.
I will see. ஏய் நில்லுடா. ஏய் வாமா கண்ணு தண்ணி காமிக்கிறேன், வா வா. நில்லுடா டேய். ஐ பிடிச்சிட்டேனே. விட்டுட்டேனே. வீல் இல்லாம ஓட்டிக்கலாம் பாட்டு. தப்பா தப்பிச்சேன்.
பீச்ல ஓடி இருப்ப, வீட்டுல என்ன ஓட்டம்? நிலைமைதான். என்னடா நிலைமை?
உணர்ச்சின ஸ்போர்ட்ஸ்மேன் ஸ்பிரிட்.
ஸ்பிரிட்டோ பெட்ரோலோ. பால குடி வா.
நீயே ஊட்டி விடுமா?
பச்சை குழந்தை மாதிரி குடி, குடிக்காம குடி.
நாளைக்கு ஒரு ஃபீடிங் பாட்டில் வாங்கி கொடுத்துட்டா இன்னும் சௌகரியமா இருக்கும்.
அதை விட கறவைக்கு முன்னால பசுமாட்டுக்கிட்ட இவனையே விட்டுடலாம், கண்ணு குட்டியே வேண்டாம்.
அட வா பரம. என்ன எவ்வளவு தூரம்? அம்மா பரம காஃபி கொண்டா.
என்னடா பாக்குற?
ஓடுற தம்பி கூட பிறந்தவனா?
ஏன் தம்பி இல்ல, அஞ்சு வருஷம் தள்ளி பிறந்தவன். இது வரைக்கும் நீ அவனை பார்த்தது இல்ல?
பார்த்தேன், பார்த்துட்டேன். இனி பார்க்க மாட்டேன்.
ராஜா, பரம்பு தெரியாது? இன்ஸ்பெக்டர் பரம்பு தெரியாது? என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டுடா.
பார்த்தேன், பார்த்துட்டேன். இனி சத்தியமா பார்க்க மாட்டேன். ஒண்ணுதான்.
பரமு, ராஜா பெரிய சைக்கிளிஸ்ட். ஸ்டேட்ல வந்தாண்டா ஃபர்ஸ்ட். பிராக்டிஸ்க்காக டெய்லி பீச்ல சைக்கிள் ஓட்டுவான்.
ஓட்டுறான், பிரமாதமா ஓட்டுறான். அங்கங்க ஒதுக்குறான் பாரு. ஏய், இந்த வயசுல நமக்கு அதெல்லாம் முடியாதுடா. Thank you.
என்னப்பா இது, எங்கேயோ பாத்துக்கிட்டே காஃபியை மடக்குன்னு குடுத்துட்டேன். காஃபில சர்க்கரை இல்லையா?
No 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 no, இது இது
எதுரா? என் தங்கச்சி கீதாரா?
உன் தங்கச்சியா? டேய், அடிக்கடி வர வேண்டிய இடத்துக்கு இவ்வளவு நாள் வராம நான் என் லைஃபையே வேஸ்ட் பண்ணிட்டேன்டா. ஏமா கண்ணா, என்ன படிக்கிற?
B A final year.
காலேஜில் தானே?
B A high ஸ்கூல்ல கிடையாது.
நல்லா ஜோக் அடிக்கிற. நீ என்ன பண்ற?
எல்லாரும் வாங்க, நான் டிஃபன் கடையை பார்க்கணும்.
அடடே, எனக்கும் ஹோட்டலுக்கு நேரம் ஆச்சு. நான் வரட்டா?
ஏண்டா, உனக்கு வீடு இல்ல?
வைஃப் இருந்தா தானே வீடு. வைஃப் இல்லையா? கல்யாணம் ஆனா தானே வைஃப்.
கல்யாணம் ஆகலையா?
யாரும் கழுத்து நீட்டினா தானே கல்யாணம். யாரும் கழுத்தை நீட்டலையா? நீட்டலையே. ஏன்? டேய், அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒவ்வொரு பொண்ணா நான் பார்த்து எனக்கு இவ லாயக்கு இல்ல, எனக்கு இவ லாயக்கு இல்லைன்னு நான் தள்ளிக்கிட்டு வந்தேன். அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அந்த பொண்ணுக்கு என்ன பார்த்து எனக்கு இவ லாயக்கு இல்ல, எனக்கு இவ லாயக்கு இல்ல. கிளம்புங்கோ.
எனக்கு எப்பவுமே இந்த சின்ன தட்டுல தான் வைப்பாங்க, பெரிய தட்டை வாங்கி கொடுக்காத. நானு
அண்ணா, புழலேரி எங்கண்ணா இருக்கு?
ம், பூண்டிக்கு பக்கத்துல இருக்குமா?
இல்ல, நம்ம வீட்டுலதான் இருக்கு. இதோ புழலேரி.
நீங்க எல்லாரும் இப்படியே ஒத்துமையா இருக்கிறத கடைசி வரைக்கும் நான் பாக்கணும். இவனும் சாமியார் மாதிரி இல்லாம சட்டு புட்டுன்னு ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டான்னு. ஏண்டா ஏண்டா யார் நினைக்கிறாங்க?
ஏண்டா அதுக்குள்ள சாப்பிட்டியா?
ஆமாண்டா, நீ ஏதோ கவனத்துல ஊத்துன சாம்பாரையும் உழப்பிக்கிட்டு இருக்க. அவனுக்கு படிப்புல கவனம், பட்டுன்னு சாப்பிட்டு எழுந்திருச்சுட்டான். இந்த காலத்து காலேஜ் பசங்க மாதிரி இல்லாம அம்மாவுக்கு அடங்கின பிள்ளையா இருக்கான். சும்மா இருங்களே.
ஏண்டா சிரிக்கிற?
ஒண்ணு இல்லம்மா, இந்த கப்புலை அம்மா கீதா Dress பார்த்தா சீக்கிரமே வரும் போல இருக்கு. மிஸ் கீதா மிஸ்டர் கீதாவானான்னு பேப்பர்ல வரும்.
பாத்தியம்மா, அவன் போறான். காலத்துக்கு தகுந்தபடி பொண்ணுங்க எந்த Dress பண்ணிக்கிட்டா என்ன? என் பொண்ணு எந்த Dress போட்டுக்கிட்டாலும் புடவை கட்டுற புத்தியும் நல்ல குணமும் தான் வரும்.
கப்ல ட்ரம்ஸ் வாசி நிறுத்திட்டு Dress மாத்திட்டு காலேஜ் கிளம்பு. ம்,
இதோ புறப்படுறேன்னா.
என்னடா போலீஸ் மாட்டி விட்டல?
மிலிட்டரியே கொண்டு வந்துருவா போல இருக்குடா.
சரியான ஒன்பது நீ.
போடா.
பின்ன என்னடா இவ்வளவு தூரம் வந்த பிறகு அவளை அடிக்காம வந்துட்டியா? சடடா மச்சி. இவன்
இவன் சைக்கிள் தான்டா ஸ்பீடு, இதுல எல்லாம் ஸ்பீடே எடுக்க மாட்டான்.
ஏ கொஞ்சம் நில்டா, கடையை கவனி.
பர்தாவில என்னடா இருக்கு?
நம்ம பிளானே இருக்குடா, நின்னு கவனி, என்ன பண்றேன் பாரு. ஓகேவாடா? இந்த Dress போட்டு அவளை என்ன பண்றேன் பாரு.
ஓகே மச்சி, உன் Dress எல்லாம் ஓகே. இப்போ உன் வாய்ஸ்க்கு நீ என்ன பண்ணுவ?
அடச்சி குரல் தானடா, நான் சமாளிக்கிறேன். கவனி வா.
ஆமாடி. ஏய் ராதா வந்திருக்காடி.
இப்ப பாரு அவளை எப்படி வர்றேன்னு.
ஹாய்
ஹாய். என்னடி வாட்ச்மேன் மாமா கூட வந்திருக்காரு?
பத்திரமா போ, பாத்து போ. Bye bye bye.
பத்திரமா போறேன்.
என்னடி வாட்ச்மேன் மாமா பத்து பாய் சொல்லிட்டு போறாரு.
பார்த்தா அவரே உன்னை கல்யாணம் பண்ணிக்க. இப்பவே ஒரு சைடு அவருக்கு பல்லு போயிடுச்சு. அப்படி கேட்டாருன்னா இன்னொரு சைடையும் தட்டி விட்டுருவேன்.
Hello girls, will you do me a small favor? N voice பார்த்து பயப்படாதீங்க, நான் பர்தா தூக்க முடியாது, நானும் பொண்ணு தான். சிஸ்டர் ஜானே ஜான் கண்டோட எங்க இருக்குது?
ஜஸ்ட் பக்கத்துல தான்.
ஐயோ, அவ்வளவு தூரம் நடந்து போகணுமா? மெட்ராஸ்ல ரோட்ல நடந்து போனா பொம்பளைங்க அடிச்சிருவாங்கன்னு சொல்லி.
எதை அடிச்சிட்டு போவாங்க?
எதோ அடிக்கிறாங்க, கூட பர்ஸ் சீட் அடிச்சிட்டாங்க. என் கையில சூட் கேஸ் இருக்குது. பொம்பளை பொம்பளை ஹெல்ப் பண்ண கூடாது சொல்லுங்கம்மா.
போடி பாவண்டி, நான் போயிட்டு உடனே வந்துடுறேன்.
ப்ளீஸ்.
நீ அட்டெண்டன்ஸ் போட்டு வை.
You got nice hands. Bye bye. You are so sweet. அங்கேயே உட்காந்து So sweet.
கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
Hello inspector sir. Hello. அன்னைக்கு ஒரு பொண்ணு என் மேல கம்ப்ளைண்ட் பண்ணான்னு சொல்லி என்ன துரத்திட்டு வந்தீங்கல்ல?
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
அந்த பொண்ணு காலேஜ்ல தானே படிக்கிறா?
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
அதே பொண்ணு கடத்தல் பொருளை வச்சுக்கிட்டு ரோட்ல வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கா.
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
அதுக்கு என்ன போவா? என்ன உளறீங்க?
மேடம்.
ஹாய்.
ஹாய். யாருக்கா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ஒருத்தருக்கு பிரீஃப் கேஸ் கொடுக்கணும்.
பிரீஃப் கேஸ்ல என்ன இருக்கு?
ம், அணுகுண்டு. உங்களுக்கு என்ன?
அணு குண்டா கொண்டாங்க எப்படி? I am inspector Paramu on duty. College ஸ்டூடெண்ட்ங்கிற பேர்ல ஃப்ராட் பண்ணி கடத்தல் வேலையை பண்ணிட்டு இருக்கீங்க.
What you mean?
மீனாவது கருவாடாவது பாருங்க இப்படி. What is feeding பாட்டிலா? Liquor bottle.
My God.
ஏன் கடவுளுக்கு இதுல பங்குண்டா?
இன்ஸ்பெக்டர், இது என்னுடைய இது இல்ல. அந்த பேகம் அந்த பேகம் என்கிட்ட குடுத்துட்டு போயிடுச்சு.
எந்த பேகம்? பேகம் பேகம் எல்லாம் அக்பர் காலத்தோட போச்சு. அண்டர் அரெஸ்ட் நீயே.
எக்ஸ்கியூஸ் மீ, இங்க இப்படி வாங்கினா. சாரி இன்ஸ்பெக்டர் சார், தெரியாம சொல்லிட்டேன். அந்த பொண்ணுக்கு ஒரு பாடம் கற்பிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த விளையாட்டு விளையாடினேன்.
அப்படின்னா
இந்த சூட் கேஸ்ல இருக்கிறது ஃபாரின் விஸ்கி இல்ல, கேம்பா கோலா கோல்ட் ஸ்பாட் நான் தான் ஊத்தி வச்சேன். மன்னிச்சிருங்க சார்.
என்ன ராஜா அது, எதுல விளையாடுறதுன்னு கிடையாதா? படிச்ச புள்ளையா இருக்க. சரி சரி போ.
சார், சூட் கேஸ் எந்த? என்ன ராஜா, படிச்ச பொண்ணா இருக்க, இப்படி எல்லாம் செய்யலாமா?
எனக்கு ஒண்ணுமே தெரியாது ராஜா.
என்ன ஒண்ணுமே தெரியாது? நான் இல்லைன்னா அந்த இன்ஸ்பெக்டர் சும்மா விட்டுருப்பாரா?
Thanks.
என்ன thanks? இப்பவாவது என்ன புரிஞ்சுக்க. சூட் கேஸ் ரொம்ப வெயிட்டா இருக்குது, நீ தூக்கிட்டு வா. அங்க உட்காந்து பேசலாமா? வா. மணல் நல்லா இருக்குல்ல? சரி, அந்த போலீஸ் உன்னை எங்கேயும் அடிக்கலையே?
இல்ல, சும்மா மிரட்டினார் அவ்வளவுதான்.
நான் பயந்துட்டேன். உங்ககிட்ட யாராவது ஹார்டா நடந்துட்டா போறோம், என் மனசு துட்டு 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 துடிச்சிடும்.
என்ன இது?
இது பூ, இங்கிலீஷ்ல ஃபிளவர்னு சொல்லுவாங்க. எங்க ஜட்ஜ் இல்ல லாயர், அவர் போ அவர் போடுற கோட்டு.
ஜட்ஜ் டிசைன் போட்ட கவுன் தான் போடுவாங்க.
இப்போ எயிட்டி டூல வந்துச்சுல, அது மாடல் மாறிடுச்சு, எல்லாம் போடுறாங்க. எல்லாம் புதுசா வாங்குது. நான் கொஞ்சம் அப்படியே ஒண்ணு போட்டு
you bloody, என்ன ஏமாத்த பாக்குற?
பாத்து.
சும்மா.